So சின்னத்திரை நடிகையான Rachitha இப்போ ரீசெண்டாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு வர பதிவு குறித்து தான் இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிருப்தியை வந்துட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. அதாவது ரச்சிதாவும் அவங்களுடைய கணவர் தினேஷும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ Dinesh பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவனில் ஃபைனலிஸ்டாக இருக்க நிலையில் தினேஷுக்கு எதிராக Rachitha தொடர்ச்சியாக தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஸ்டோரிஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதுவும் இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நாளையோட முடிய போகுது. ஸோ இந்த நிலையில தான் Dinesh பற்றி நேற்று மறைமுகமாக தன்னுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா Rachitha பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அதுதான் இப்போ பலரையுமே அதிருப்தி அடைய வச்சிருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரச்சிதாவும் தினேஷும் வந்துட்டு ஒரு சீரியலில் ஒன்றா நடித்தப்போ தான் ரெண்டு பேருமே வந்துட்டு காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதே போல் நிறைய சீரியல்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. அதே போல் ஒரு சில படங்கள்லையும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் எல்லா சின்னத்திரை தம்பதிகளை போல் இவங்களும் ரொம்பவே ஹாப்பியாக தான் போயிட்டு இருந்துச்சு இவங்களுடைய லைஃப்மே. ஆனால் ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ பிரிஞ்சுட்டாங்க. போன சீசனில் பார்த்தீங்கன்னா Rachitha கண்டெஸ்டண்ட்டாக உள்ளே வந்தாங்க பிக் பாஸில். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ரச்சிதாவுக்கு ஆதரவாக Dinesh வந்துட்டு அவருடைய ரசிகர்கள் மத்தியில் ஆதரவு திரட்டிகிட்டு இருந்தார். ஆனால் இந்த சீசனில் Dinesh போட்டியாளராக போயிருக்கிறாரு. அட்லீஸ்ட் அவருக்கு வந்துட்டு அவங்க ஆதரவு கொடுக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, அவரை நெகட்டிவாக சித்தரிக்காமல் இருக்கலாம். பட் அதை தான் வந்துட்டு அர்ச்சனா பண்ணிட்டு இருக்கிறாங்க. டைட்டில் ஜெயிக்காமல் போ ஆக்சுவலாக Rachitha பார்த்தீங்கன்னா அவங்க சீசனில் டைட்டில் ஜெயிக்காமல் போனாங்க இல்லையா? ஸோ அது தனக்கு வருத்தத்தை கொடுத்துச்சு. ஸோ அதனால் இந்த சீசனில் நான் டைட்டிலை ஜெயிச்சு அவங்களுக்கு பரிசாக கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய காதலையும் அந்த இடத்துல நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் முன்னாடி Dinesh பேசினது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கிடைக்கிற கேப்பில் எல்லாமே பார்த்தீங்கன்னா Dinesh இந்த மாதிரியா Rachitha மேலே இருக்கிற காதலை வந்துட்டு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இதனால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரச்சிதாவும் தினேஷும் மறுபடியும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய விருப்பங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷோவோட கிராண்ட் ஃபினாலே நடக்க இருக்குது. இந்த சீசனில் யார் டைட்டில் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இந்த நிலையில் Dinesh பற்றி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கிற நிலையில் இப்போ திடீர்னு Rachitha தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டி அதில் இருக்கிறது போல தான் என்னோட வாழ்க்கையே நடந்துக்கிட்டு இருக்குது இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கதவுக்கு வெளியே தன்னை நல்லவனா காட்டிக்கவனை காட்டிக்கிறவனை கதவை சாத்திக்கிட்டு பார்த்தா அவரோட உண்மை முகம் தெரியும். அவர் ஒரு கல்பிரிட், பொய்யே பேசுபவர், சுயநலம் படைத்தவர் இந்த மாதிரியா அந்த புத்தகத்தில் ஒருத்தரை பற்றி பதிவிட்டிருக்கிறது சுட்டி காட்டி இதே போல தான் Dinesh இந்த மாதிரியா சொல்கிறது போல Rachitha வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதனால் Dinesh கடைசியில் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் Rachitha இப்படியெல்லாம் ஒரு பதிவை போட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதே நேரத்தில் அதை தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தொடர்ச்சியாக தினேஷோட கருத்து மோதலில் ஈடுபட்டிருந்த விசித்ராவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து, நீங்கள் கப்பு ஜெயிக்கலனாலும் என்னோட மனசை ஜெயிச்சிட்டீங்க, உண்மையிலேயே நீங்கள் தான் வின்னர் இந்த மாதிரியா பாராட்டியிருக்கிறாங்க Rachitha. ஆக்சுவலாக ரச்சிதாவோட இந்த செயல்பாடு பார்த்தீங்கன்னா ரசிக்கத்தக்க வகையில் இல்லை, ரொம்பவே ஹர்ட் ஆகுது, கடுப்பாகுது அப்படிங்கிற மாதிரியா தினேஷோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய முன்னாள் கணவர் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் உங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா கூட பரவாயில்ல, அவரை நீங்கள் நெகட்டிவாக சித்தரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தயவு செஞ்சு எதையும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ரச்சிதாவுக்கு நிறைய அட்வைசஸ் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.